திருச்சிற்றம்பலம். வணக்கம். இன்றைய பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள 36வது திருப்பதிகத்தின் மூன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேறு கோலத்தர் ஆணலர் பெண்ணலர் கீறு கோவண ஐதுகில் ஆடையர் தேறலாவது ஒன்றன்று செம்பொன்பள்ளி ஆறு சூடிய அண்ணல் அவனையே அப்படின்னு இந்த மூன்றாவது பாடலில் மிக அழகாக பாடியிருக்காரு. எதை பற்றி பாடியிருக்கிறார்னா, பெருமான் இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பெருமான் வந்து எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நம்முடைய இந்த சிற்றறிவினை கொண்டு விளக்க முடியாது. அது வந்து சொற்கழிவு பாதமலர் அப்படின்னு சொல்லுவாங்க. சொற்களுக்குள் அடங்காததாக இருக்கும் அவருடைய அந்த தோற்றப்பொழிவும் அவருடைய அருட்கோலங்களையும் நம்மளால் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்படிப்பட்டதான அந்த திருக்கோலத்தை இந்த மூன்றாவது பாடலில் அருளி செய்திருக்கிறாரு. பெருமான் எப்படி இருக்கிறார்? வேறு குலத்தர், வேறு குலம்னு என்ன மாதிரியான ஒரு வடிவம் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத எடுத்து சொல்ல முடியாதபடியான ஒரு வெவ்வேறு வகையான கோலங்களை பெருமான் எடுத்திருக்கின்றார். ஆணலர், அவர் ஆண் தானா அப்படின்னா அப்போ ஆணும் இல்லையா, ஆண் அல்ல, ஆண் அலர், அலர்னா இல்லை என்ற அர்த்தம். பெண்ணலர், பெண்ணும் இல்லை, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. இப்போ என்ன மாதிரியான ஆடையை உடுத்தியிருக்கிறார் பெருமான் அப்படின்னா, கீறுகோவன ஐதுகில் ஆடையர். ஐயனா இங்கே அழகான அப்படிங்கிற மாதிரியான அப்படின்னு பொருள் தரும். இப்போ ஐ துகில், துகில்னா அந்த ஆடை, ஆடை வந்து எப்படிப்பட்டதாக இருக்குது, மிகவும் அழகானதான ஒரு ஆடையை அணிந்திருக்கின்றாராம். கீறுனா கிழிந்த, கிழிந்த ஒரு ஆடையை, கோவண ஆடையை பெருமான் உடுத்திருக்கின்றார். திருச்சாழல மாணிக்கவாசக சுவாமிகள் சொல்வார், வேதங்களை தான் பெருமான் வந்து இந்த மறை நான்கையுமே அவர் ஆடையாக உடுத்தியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட கீறுகோவன ஐதுகில் ஆடையராக இருக்கின்றார். தேறலாவது ஒன்றென்று, அவரை பற்றி நாம் வந்து முற்றும் உணர்ந்து கொள்ளலாம், இல்லை கேள்வி ஞானத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாமா, இல்லை ஏதாவது நூல் அறிவினை கொண்டு அவரை பற்றி முற்றிலும் அறிந்து கொள்ளலாமா? அது சாத்தியப்படுமானா அது இல்லை. ஏன்னா நமக்கு ஓரளவுக்கு தான் நம்ம இந்த நம்முடைய இந்த கருவி காரணங்களை கொண்டு விளங்கி கொள்ள முடியும். பெருமானே வந்து தானே வந்து அவர் வந்து அருள் புரிந்தால் மட்டும்தான் அவர் பற்றிய அந்த முழுமையான அறிவையும் அந்த ஞானத்தையும் நாம் பெற முடியும். இப்போ தேறலாவது ஒன்றென்று, அவரை பற்றி நாம் புரிந்து கொள்வது அத்தகைய எளிமையானது அல்ல அப்படிங்கிறார். அப்போ அவர் செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்தில் உறைந்திருக்கின்றார். ஆறு சுடி அண்ணலாக இருக்கின்றார் பெருமான். ஆறுனா இங்கே கங்கை ஆறு, பெருமான் கங்கையை தனது முடியில் சூடியிருக்கின்றார் அப்படின்னு பார்த்துருப்போம். அப்படி அந்த ஆறு சூடிய அண்ணல், அண்ணலாகிய அந்த பெருமானை தேறலாவது ஒன்றென்று, அவரை முற்றிலும் நாம் தெரிந்து கொள்வது என்பது சாத்தியமானது அல்ல அப்படிங்கிறாரு. திருஞான சம்பந்த சுவாமிகள் என்ன சொல்லியிருப்பார் ஒரு பதிகத்தில்னா, ஆனல், இதே செய்தியை தான் சொல்லுவார். ஆனலர் ஆனலார் பெண்ணலார் அயனோடு மாலுக்கும் காணுனா வண்ணத்தான் கருதுவார் மனத்துளான் பேணுவார் பிணியுடும் பிறப்பறுப்பானிடம் சேனுலாம் மாளிகை திரு உசாத்தானமேன். திரு உசாத்தானம் என்ற அந்த திருத்தலத்தில் இப்படி ஒரு அழகான பதிவை திருஞான சம்பந்த சுவாமிகள் சொல்லியிருக்காரு. அப்போ அவர் யாருக்கு தான் அவர் எளிவந்த பிரானாக இருப்பார்னா தொண்டர்களுக்கு. தொண்டர்களுக்கு வந்து அவரே வந்து காட்சி கொடுத்து அருள்வார். அப்படிப்பட்ட பெருமான் வந்து மாலுக்கும் அயனுக்கும் காண முடியாதவராக இருக்கிறார். ஏன்னா ஆணவத்தோட கூடவே அவர்கள் வந்து தேடுறாங்க, நம்மாலே முடியும் அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது அங்கே பெருமான் வந்து காண்பதற்கு அரியவராக இருப்பார். ஆனால் தொண்டர்கள் வந்து அன்போடு பெருமானை அர்ச்சிக்கும் பொழுது அவரே வந்து காட்சி கொடுத்து அருள்வார். அப்படிப்பட்ட அந்த பெருமான் அப்படின்னு சொல்லி அவருடைய புகழை வந்து இந்த மூன்றாவது பாடலை பதிவு செய்கின்றார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி.